வணக்கம், பத்திரிகையாளர் கோடங்கி. சமீபத்திய ரிலீஸ் படங்கள், அதாவது ரெண்டாம் தேதி படங்கள் ரிலீஸ் ஆன படங்கள் வந்து பெருசாக மக்கள்கிட்ட பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தவே இல்லை. அது சம்மந்தமாக நம்ம சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தோம். இந்த மழை பிடிக்காத மனிதன் அப்படின்னு சொல்லி ஒரு படம், டைட்டில் வந்து கவித்துவமாக இருந்துச்சு. ஆனால் அந்த படத்தில் வந்து ஒரு நிமிட காட்சிகள் எனக்கு தெரியாமையே அதுக்குள்ளே சேர்த்துட்டாங்கன்னா, ரிலீஸ் ஆன அன்னைக்கே வந்து அந்த படத்தினுடைய இயக்குனர் விஜய் மில்டன் வந்து ஒரு பெரிய பஞ்சாயத்தை கொளுத்தி போட்டார். அது ஒரு பெரிய பூதாகரமாக போச்சு. நிறைய பேர் விஜய் மில்டனுக்கு ஆதரவாக பேச ஆரம்பித்தாங்க. இயக்குனருடைய படைப்பில் வந்து யாருமே தலையிடறதுக்கு உரிமை இல்லை. ஏன்னா அந்த படத்தில் வந்து ஹீரோவாக நடித்தவர் வந்து நம்ம விஜய் ஆண்டனி, அது தயாரிப்பாளர்னு இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இதில் யார் இந்த வேலையை பார்த்தது அப்படின்னு தெரியாமையே இருந்துச்சு. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இதற்கெல்லாம் காரணம் விஜய் ஆண்டனி தான் சொல்லி வழக்கம் போல் நிறைய விஷயங்களை வந்து அள்ளி விடுற ஆட்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் உடனே வந்து அது நான் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். நம்ம கடந்த வீடியோவில் அதை நம்ம குறிப்பிட்டிருப்போம். அப்படி குறிப்பிட்ட பிறகு கூட ஒருவேளை அதுக்கப்புறம் அந்த ஒரு நிமிட காட்சி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமாக போகும்னு சொல்லி ரொம்ப நம்பினாங்க. அது பெருசாக அதுக்கப்புறம் அவங்களுக்கு கை கொடுக்கவே இல்லை. அந்த ஒரு நிமிட காட்சி இருந்தாலும் அந்த படத்திற்கு பெரிய பலம் சேர்க்கல. அந்த ஒரு நிமிட காட்சி எடுக்கப்பட்ட பிறகும் அந்த படத்துக்கு பெரிய பலம் சேரவில்லை. ஏன்னா திரைக்கதை அவ்வளோ பலகீனமாக இருந்துச்சு. அதில் சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எதை நோக்கி அந்த கதை பயணப்படுதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கே தனி ஒரு ட்ராக் வேணும் போல. அந்த அளவுக்கு ரொம்ப அதிபுத்திசாலிகள் மட்டும்தான் அந்த படத்தை பார்த்தா புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. அது புரியாமையே போனதுனால ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆன அந்த படம் அது அந்த அந்த சர்ச்சையினால் ஒரு சில நாட்கள் வந்து அப்படி டிராவல் ஆச்சு. ஆனால் மக்கள்கிட்ட பெரிய செல்வாக்கே அது பெற முடியல. அதே நாள் ரெண்டாம் தேதி வேறு சில படங்கள்லாம் வந்து அது வந்து மைண்டில் ஒன்றும் பெருசாக நிற்கவே இல்லை. போட்டுன்னு ஒரு படம் வந்துச்சு, யோகி பாபுவோட படம். அதில் வெறும் போட்டுக்குள்ளேயே நடக்கிற மாதிரி கதை. ரொம்ப புதுசாக சிம்புதேவன் வந்து முயற்சி எடுத்து அதை ட்ரை பண்ணியிருந்தாரு. அந்த படம் ரொம்ப பெரிய லெவலில் பேசப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நிறைய விளம்பரங்கள்லாம் போடுறாங்க, தியேட்டர்ஸ் அதிகமாகிடுச்சுலாம். ஆனால் காட்சிகள் அதிகமாகிடுச்சுன்னு போடுறாங்க, கலெக்ஷன் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, அந்த போட்டுக்குள்ளே அவர் எடுத்த விஷயத்த சுவாரஸ்யம் ரொம்பவே ரொம்ப குறைச்சலாக இருந்தனால அதுவும் பெருசாக மக்கள்கிட்ட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. அப்போ அடுத்த வார படத்தை நோக்கி தான் நகருவாங்க எல்லாரும். ஸோ ஒன்பதாம் தேதி வரப்போகிற, இன்னும் வந்து இன்னும் ஒரு நாளில் வரப்போற ஒன்பதாம் தேதி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு படங்கள் வந்து வரப்போகுது. அதில் ரொம்ப ஸ்பெஷலான படங்களாக சில படங்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் போய் ரீச் ஆகும்னு இப்போவே ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தின படம் வந்து ஒன்று Andhagan. இந்த Andhagan படம் வந்து prasanth, topstar prasanth நடித்த படம். இந்த படத்தினுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏன் வந்துச்சு அப்படின்னா, இது ஏற்கனவே வந்து இது ரீமேக் படம், தமிழில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. முன்னாடி அந்தாதூன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து ஹிந்தியில வந்துச்சு. அந்த படத்துலேருந்து அதுக்கப்புறம் வந்து அது நிறைய வேறு வேறு மொழிகள்லாம் அது மாறி வந்தா கூட இப்போ அந்த படத்திற்கு அந்த கதைக்கு அந்த திரைக்கதைக்கு ரொம்பவே ஒரு மவுஸ் இருக்கு.
prasanth அந்த படத்தை வந்து ரீமேக் ரைட்ஸ் வந்து பெரிய விலை கொடுத்து அவங்களுடைய அப்பா thiyagarajan வந்து வாங்கியிருந்தார். அவரே அந்த படத்தினுடைய தயாரிப்பாளராகவும் இருக்காரு, இயக்குனராகவும் இருக்காரு. prasanth இந்த படத்தை ரொம்பவே நம்புறாரு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த படம் தனக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு இந்த படம் நமக்கு பெரிய பலமா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கதையும் திரைக்கதையும் இதில் நடிச்சிருக்கிற எல்லா ஸ்டார் காஸ்ட்டும் நமக்கு பெரிய லெவலில் கை கொடுப்பாங்க. அவருடைய நடிப்பும் ஈஸியாக வந்து மக்கள்கிட்ட டக்குன்னு போய் மறுபடியும் மீண்டும் வந்து ஒரு கம்பேக்காக இது ஒரு பெரிய நமக்கு விஷயமா இருக்கும்னு சொல்லி ரொம்பவே நம்புறாரு. காரணம் என்னன்னா, அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி படம் ரொம்ப நாளுக்கு முன்னாடியே தொடங்கினாங்க, அது நிறைய போயிட்டு இருந்துச்சு. ஆனால் படம் எங்கேயும் பழைய படம்னு சொல்ல முடியாத அளவுக்கு அதை வந்து கரண்ட்லேயே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலமாக மாறிடுச்சு. prasanth பொதுவாகவே வந்து உங்களுக்கு வந்து அவர் டாப் ஸ்டார்னாலும் பப்ளி பாய், ரொம்ப ஒரு எல்லாருக்கும் பிடிச்சமான நடிகர். உலக அழகியோடு வந்து அந்த ஜீன்ஸ் படத்தில் நீங்கள் நல்லாவே தெரியும், எல்லா உலக அதிசயங்களோடு போய் அங்கே நடனத்தை வந்து போட்டவர். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயர்ஸ் வச்சிருக்கிற அந்த prasanth இடையில கொஞ்சம் காலம் நிறைய படங்கள் வந்தால் கூட பெருசாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகாமல் அப்படியே தள்ளி தள்ளி போனாலும் இந்த படம், இந்த andhagan வந்து அவருக்கு ஒரு பெரிய பெயரையும் மீண்டும் அவர் அடுத்த ரவுண்டு வந்து அந்த வேகம் எடுத்து ஓடக்கூடிய லெவலில் கொண்டு வந்து நிறுத்தும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்புறாங்க. பார்க்கலாம் படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும்போது எந்த லெவலில் மக்கள்கிட்ட அது ரீச் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து andhagan இன்னும் பார்க்கல. ஆனால் இப்போ நம்ம அந்த ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகிற படம் சில படங்களை பார்த்தோம். அதில் ரொம்பவே மனதை நெகிழ வச்ச படம் அப்படின்னு சொன்னால் வந்து வீராயி மக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு படம். அந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன நாட்டு சின்ன கான்செப்ட் தாங்க. அந்த படத்தை அவ்வளவு அழகா அதில் வந்து நிச்சயமாக எடிட்டர் இன்னும் கொஞ்சம் வேலை பார்த்துருக்கணும். எமோஷ்னல்லாம் ஒரு அளவுக்கு மேலே ரொம்ப மிதமிஞ்சி இருக்கு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி எமோஷ்னலோட பார்ட், அதாவது தீபா அவங்க நடிச்சிருக்கிற அந்த காமெடி நடிகையாக இருப்பாங்க. அப்புறம் நிறைய குணச்சித்திர வேஷம் நடிச்ச அந்த தீபா வந்து தங்கை கேரக்டர் நடிச்சு வேலாராமூர்த்தியோட தங்கையாக நடிப்பாங்க. இது வந்து ஒரு அண்ணன் தம்பி தங்கச்சிக்கு இடையில பாச போராட்டம், அதான் அந்த லைனு. கிராம டிப்பிக்கல் கிராமம், மாயாண்டி குடும்பத்தார்னு ஒரு படம் நம்ம பார்த்துருப்போம், சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம். அந்த படத்திற்கு அப்படியே ஒரு ஃபீமேல் வெர்ஷன் இருந்தால் எப்படி இருக்கும், இல்லை அந்த படத்தினுடைய அடுத்த வெர்ஷனாக இருந்தால் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை இருக்கும், அது அந்த மாதிரின்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை இந்த படம் வந்து ஏற்படுத்தியிருக்கு. செகண்ட் திங், இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இசை இசை வந்து தீபன் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இந்த தீபன் சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா ஆள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பையனாக இருக்காரு. ஆனால் கண்ணை மூடிக்கிட்டு அந்த இசையை நீங்கள் கேட்கும்போது, அந்த அந்த ஆர்ஆர்லாம் கேட்கும்போது இளையராஜாவுடைய அந்த ஃபீல், இளையராஜா வந்து ஆரம்ப காலகட்டங்களில் அவருடைய அந்த மறக்க முடியாத ஒரு இசை, கிராமத்து இசை இருக்கும் இல்லைங்களா, அந்த இசைக்கு கொஞ்சமும் குறைவு இல்லாமல் அந்த ஆர்ஆரும் அந்த பாடலினுடைய அந்த அதுக்கு கொடுத்த அந்த அந்த இசையும் அவ்வளவு அழகா அது வந்து ரொம்ப பொருந்தி போச்சு. நிறைய இடங்கள்ல நிச்சயமா வந்து படம் பார்க்கிறவர்களை கனெக்ட் பண்ணும், படம் பார்க்கிறவர்களை நெகிழ செய்யும். அவங்களுடைய அந்த அந்த ஃப்ளாஷ் கட்டுக்குள்ள அவங்க கண்டிப்பா போயிட்டு வருவாங்க. ஏதோ ஒரு விதத்துல ஒரு தங்கையை தொலைச்சிருக்கலாம், இல்லை அக்காவை தொலைச்சிருக்கலாம், ஒரு அண்ணனை தொலைச்சிருக்கலாம், ஒரு அம்மாவை தொலைச்சிருக்கலாம், இல்லை மனைவியை தொலைச்சிருக்கலாம், இல்லை என்ன ஏதோ ஒரு விதத்துல உங்களை வந்து பிள்ளைகளை தொலைச்சிருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல அந்த படத்தினுடைய காட்சி உங்களை கண்டிப்பா வந்து ஆஹ் நிகழ்ச்சியும் உங்க ஃப்ளாஷ் கட்டுக்குள்ள நீங்க போகாம இருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பா ஆஹ் சினிமாவை தாண்டி எல்லாருக்குள்ளும் ஒரு சின்ன ஒரு ஈரம் இருக்கும்ல, அது நிச்சயமா உங்க கண்கள்ல இருந்து வழியத்தான் செய்யும். அந்த அளவுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான படம். ரொம்பவே வந்து ரொம்ப அழகா அந்த திரைக்கதையை வந்து கொண்டு போயிருக்காரு. இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னா, இதுல வேலாராமூர்த்தி பெரிய அண்ணன், அவருடைய தம்பியாக வந்து நம்ம மறைந்த சமீபத்துல மறைந்த மாரிமுத்து. அவர் எமோஷ்னல்னா அப்படி ஒரு எமோஷனல் ரெண்டு பேருக்கு இடையில. ரெண்டு பேரும் எப்பவுமே அண்ணன் தம்பியா இருந்தா கூட அண்ணன் வந்து ரொம்ப பாசமா இருக்கிறவா இருந்தாலும் முறுக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு கிராமத்து கதையில கொஞ்சமும் யதார்த்தம் வந்து மிஸ் ஆகாம, சில இடங்கள்ல கொஞ்சம் முன்ன பின்ன அதிகமா ஓவர் டோஸா தெரிஞ்சா கூட, இப்ப தீபாலாம் பண்ணும்போது ஓவர் டோஸா தான் இருக்குது. அப்புறம் சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மை அறியாம நம்ம வந்து அந்த கதைக்குள்ள டிராவல் ஆயிடுற மாதிரி ஒரு ஃபீல், அந்த அளவுக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு கதைக்களத்தை கொண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி படங்கள் நிச்சயமாக தமிழ் சினிமாவுக்கு அடிக்கடி வரணும். இந்த படங்களுக்கு தியேட்டர்கள் நிறைய தரணும். படங்கள் வர்றது மட்டும் பெருசு கிடையாது, தியேட்டரும் கிடைக்கணும். தியேட்டர் கிடைச்சி இந்த படத்தை வந்து பெரிய பிரபலங்கள், பெரிய பெரிய நடிகர்கள், உச்ச நடிகர்கள், இப்போ ரஜினிகாந்த் மாதிரி நடிகர்கள்லாம் இந்த மாதிரி படத்தை பார்த்துட்டு, பாரதி ராஜா குறிப்பாக அந்த படத்தை பார்த்துட்டு அவர் அவருடைய கருத்தெல்லாம் சொன்னார்னு சொன்னால் நிச்சயமாக ஈஸியாக மக்கள்கிட்ட போய் டக்கு டக்குன்னு ரீச் ஆகும். அப்போ வந்து இந்த இந்த படத்தின் மீதான ஒரு ஈர்ப்பு வந்து எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேரும். இப்போ பெரிய பேனர்ல இருக்கிற படத்துக்கு கூட தான் தேட்டர் தருவோம்னு சொல்ல, தேட்டர் அதிபர்கள் இந்த மாதிரி படங்களுக்கும் அவர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு ஷோ ஒதுக்கி கொடுத்தாங்கன்னா இது எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் போய் சேரும்போது குடும்ப உறவுகள் எப்படி இருக்கணும், குடும்ப உறவுகள் எப்படி இருந்துச்சு முன்னாடி, ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க மறுபடியும் குடும்ப உறவுகளை மாற்ற முடியாது, பிரிக்க முடியாது, இந்த பிறவியில் பிறந்தது இப்படித்தான் அப்படின்ற மாதிரியான பிரிக்க முடியாத சில விஷயங்களை வந்து அதுல அடிக்கோடிட்டு சொல்லியிருப்பார் அந்த இயக்குனர். இயக்குனர் சின்ன பையனாக தான் இருக்காரு, ரொம்ப பிரமாதமா அதை கொண்டு வந்து பண்ணியிருக்காரு. ஆஹ் இந்த படம் ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு சின்ன பட்ஜெட்ல தான், பெரிய லெவல் பேக்கேஜ்லாம் இருக்க மாதிரி தெரியல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலாராமூர்த்தி, மாரிமுத்து, தீபா இவங்களை தாண்டி ஒன்றும் பெரிய ஆட்கள் யாரும் தெரியல, எல்லாம் ரொம்ப சின்ன சின்ன ஆட்கள் தான். இவங்களும் பெரிய ஒரு பிக் ஷாட், பெரிய அளவுக்கு சம்பளம் வாங்குற ஆட்கள்லாம் கிடையாது. ஆக இந்த படம் வந்து குறைவான பட்ஜெட்டை தான் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப தரமாக ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அதனால அந்த குறைகள், குட்டி குட்டி குறைகளை நம்ம வந்து தவிர்த்துட்டு இந்த படத்தை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக ஒரு பெரிய படமாக இந்த படம் இருக்கும். பெரிய பட்ஜெட்டில் உருவாகிருக்கிற படம் Andhagan, ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் உருவாகிருக்கிற படம் வந்து இந்த வீராயி மக்கள். இதுக்கு இடையிலேயே மின்மினி அப்படின்னு ஒரு படம் வந்து அதே நாளில் ரிலீஸ் ஆகுது. அது ஒரு எதான் ஒவ்வொரு படத்துக்கு ஒரு ஒரு விஷயம் இருக்க மாதிரி அந்த படம் வந்து ஆரம்பிக்கிறாங்க, ஆரம்பித்து ஒரு விஷயங்கள் வைக்கிறாங்க, ஒரு சின்ன ட்ராவலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த படத்தை அப்படியே வந்து நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. படம் கிடப்பில் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் கழிச்சு மறுபடியும் அந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க. அது ஏன்னா இவங்க வேணுன்ட்டே அந்த விஷயத்தை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சு அப்புறம் அவர்களுக்கான ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு படத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது கேட்கும் போதே வித்தியாசமா இருக்குல்ல. ஸோ அந்த அது ஒரு டிராவல். ஒரு நம்முடைய அழகியல், அதாவது இமாச்சல் அந்த மாதிரி ஏரியாக்கள் இருக்கிற என்ன மாதிரியான வெளிநாட்டுக்கு போய் ஷூட் பண்றாங்க நிறைய பேர். ஆனால் நம்ம ஊர்லேயே நல்ல அழகழகான இடங்கள்லாம் இருக்குன்ற மாதிரி அங்கே அந்த படத்தில் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அதனால ஒன்பதாம் தேதி வரக்கூடிய படங்கள்ல சில படங்கள் வந்து பெக்யூலியராக மக்கள்கிட்ட போய் ஈஸியாக ரீச் ஆகும். ஆனால் இந்த படங்களில் எது வந்து வணிக ரீதியாக வெற்றி பெறும் அப்படின்றத இப்போ நம்ம கணிக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பாயிண்ட், ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் வந்து பிடிக்கலாம். நமக்கு பிடிக்குது அப்படின்றனாலே மற்ற எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. எனிவே இந்த படங்களுக்கு கிடைக்கிற வரவேற்பு அடுத்தடுத்து வரப்போகிற படங்களுக்கெல்லாம் பெருசாக உத்வேகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நமக்கு விருப்பம், ஆனால் ஆடியன்ஸ் மனநிலை என்னவா இருக்கும்னு தெரியல. ஏன்னா பதினஞ்சாம் தேதி பெரிய பெரிய படங்கள்லாம் வருது. ஒன்பதாம் தேதி இந்த படம் வந்த பிறகு பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு நம்முடைய படத்தினுடைய தரத்தை கொண்டு போய் நம்ம தமிழ் சினிமாவை கொண்டு போய் நிப்பாட்டுகிற படங்கள்லாம் வருது. தங்கலான் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கலானுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. டிமாண்டி காலனி பார்ட் டூ வருது. அப்புறம் வந்து ரகு தாத்தா அப்படின்னு சொல்லி கீர்த்தி அவங்க படம் வருது, கீர்த்தி சுரேஷுடைய படம். ஸோ அந்த அதுக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயர்ஸ், அதுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இப்போவே ரெடியாக இருக்காங்க. தங்கலான் வந்து ஆஸ்காருக்கு எடுத்துகிட்டு போவோன்ற லெவலில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஒன்பதாம் தேதி வர படத்துக்கான ஒரு நிறைய படங்கள் வந்தாலும் எதிர்பார்க்கிற வெற்றியை பெறுகிற படம் அடுத்த வாரம் வரைக்கும் தாக்கு பிடிச்சாலே பெரிய விஷயம். இதில் வந்து அந்த இடத்துக்கு நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம், அதையும் தாண்டி மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும் அப்படின்னு நம்பிக்கையோட பயங்கரமாக பரபரப்பாக பப்ளிசிட்டி பண்ணிட்டு பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு ஊராக போய் படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிற வேலையை டாப் ஸ்டார் பிரசாந்தும் அந்த அந்த படக்குழுவும் செஞ்சுட்டு இருக்காங்க. காத்திருப்போம் ஒன்பதாம் தேதி என்ன லெவலில் இந்த படங்கள் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகுதுன்னு சொல்லி. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.